அனைவருக்கும் வணக்கம். தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, கேடுதனை நீக்கிடுவாய் கேட்டவரம் தந்திடுவாய் என்ற பாடல் வரிகளுக்கு இணங்க நாம் மனமுருகி வேண்டிக் கொண்டால் கேட்டது அனைத்தும் கொடுப்பாள் சமயபுரத்தாள். நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது சமயபுர மாரியம்மனை பற்றியது. அருள்மிகு சமயபுர மாரியம்மன் திருக்கோயில் கண்ணனூர், விக்ரமபுரம், மகாலிபுரம் ஆகிய பெயர்களில் அழைக்கப்படும் இந்த ஸ்தலம் திருச்சிக்கு வடக்கில் சமயபுரத்தின் கண்ணனூர் அருகில் பெருவளை வாய்க்காலின் கரையில் மகாசக்தி தலமாக விளங்குகிறாள் சமயபுரத்தாள். அருள்மிகு சமயபுர மாரியம்மன் திருக்கோயில் திருச்சிராப்பள்ளி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சி நகரிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருச்சி நகர சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்தும் நகர பேருந்துகள் திருக்கோயில் வரை வந்து செல்கின்றன. இத்திருத்தலத்தில் மட்டும்தான் பக்தர்கள் தெய்வத்தை நோக்கி விரதம் இருக்கும் மரபு மாறி மாரியம்மன் தன்னை நாடி வரும் மக்களின் நலனை வேண்டியும் அவர்களுக்கு எந்த தீய சக்திகளாலும் பாதிப்பு வராமல் காக்கவும் முப்பெரும் தெய்வங்களான மும்மூர்த்திகளை நோக்கி பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாள். மேலும் கடுமையான தவம் செய்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்திகளை பெற்று அருள்பாலிக்கிறாள். விரதத்துடன் மஞ்சள் உடை அணிந்து அருள் பொங்கும் முகத்துடன் வேண்டும் வரங்களை வாரி வழங்கி மகிழும் அம்மனை காண தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகை புரிகின்றனர். ஒவ்வொரு வருடமும் மாசி கடைசி ஞாயிறன்று ஸ்ரீ மாரியம்மன் உலக நன்மைக்காக பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்கிறாள். இந்த விரத நாட்கள் மொத்தம் இருபத்தெட்டு நாட்களாகும். இந்த காலங்களில் அம்மனுக்கு தளிகை நைவேத்தியம் கிடையாது. இந்த விரத நாட்களில் துள்ளுமாவு, திராட்சை பழம், ஆரஞ்சு பழம், இளநீர், பானகம் போன்றவை மட்டுமே அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யப்படுகிறது. இந்த விரதம் இனிதே நிறைவேற மூலஸ்தான அம்மனுக்கு பூக்களால் அபிஷேகம் செய்வதே பூச்சொரிதல் என்றும் அழைக்கப்படுகிறது. கோயில் திருவிழாக்கள்: சித்திரை தேர் திருவிழா, பூச்சொரிதல் விழா, பஞ்சப்பிரகாரம், தைப்பூசம் பதினோரு நாட்கள் திருவிழா, தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு, விஜயதசமி, தீபாவளி, பொங்கல் ஆகிய விசேஷங்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்நாட்களில் அம்மன் தங்கரதத்தில் வரும்பொழுது ஏராளமான பக்தர்கள் கண்டுகளித்து அம்மனின் அருளை பெறுகிறார்கள். இத்தலத்தில் இத்தலத்து அம்மனிடம் என்ன வேண்டினாலும் அது நிறைவேற்றி கொடுப்பதாக கூறுகிறார்கள்.
சமயத்தில் காப்பாள் சமயபுரத்தாள் என்ற முதுமொழிக்கு ஏற்றபடி பக்தர்களின் வேண்டுதல்களை எங்கிருந்து வேண்டிக் கொண்டாலும் நிறைவேற்றி கொடுக்கிறாள். அதுபோல் கண்ணில் பிரச்சனை, கை கால் குடைச்சல், உடல் சோர்வு, குழந்தை பாக்கியமில்லை என்று கண்ணீர் விடுபவர்கள் திருச்சி சமயபுரத்திற்கு வந்து உடலில் எந்த பாகத்தில் பிரச்சனையோ அந்த உருவத்தை காணிக்கையாக செலுத்தி வேண்டிக் கொண்டால் விரைவில் குணமாகும். தீராத நோய் தீர்க்கும் சமயபுரத்தாள் என்றும் ஓர் ஐதீகம் உள்ளது. இங்கு நேர்த்திக் கடனாக மொட்டையடித்தல், அர்ச்சனை செய்தல், அபிஷேகம், காது குத்துதல், தங்கரதம் இழுத்தல், அலகு குத்துதல், தீச்சட்டி எடுத்தல், அங்க பிரதட்சணம், கரும்பு தொட்டில் பிரார்த்தனை, காணிக்கை, தைப்பூச திருவிழா, மாவிளக்கு எடுத்தல், நெல் காணிக்கையாக கொடுத்தல், ஆடு மாடு கோழி இவைகளை தானமாக கொடுத்தல், தானியங்கள் செலுத்துதல் இவை தவிர கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கலாம். இது போன்ற அம்பாள் சிவரூபமாக கருதப்படுவதால் இங்கு விபூதி விப விசேஷ பிரசாதமாக கருதப்படுகிறது. சமயபுரம் மாரியம்மனின் சுயம்பு திருமேனியில் நவக்கிரக ஆதிக்கத்தை உள்ளடக்கி நவ சர்ப்பங்களால் திருமேனியில் தரித்து அருள்பாலிப்பதால் இங்கு நவக்கிரக தோஷம் நீக்கும் என்பதும் ஒரு ஐதீகம். பௌர்ணமி, அமாவாசை மற்றும் கிரகண காலங்களில் நாம் அம் சமயபுரத்தாளை வழிபட்டால் உச்சபட்ச பலன் நமக்கு கிடைக்கும். தலவிருட்சம் வேப்ப மரமாகும். சுமார் ஆயிரம் வருடங்கள் பழமையானதாக இந்த வேப்ப மரம் கருதப்படுகிறது. நோய் நொடியின்றி வாழவும், நினைத்தது நடக்கவும், வேண்டும் வரம் கிடைக்கவும் நாம் மனமுருகி சமயபுரத்தாளை வழிபட்டால் நமக்கு அனைத்தும் கிடைக்கும். இருபத்தேழு நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி இருபத்தேழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையால் மகா மாரியம்மன் அருள்பாலிப்பதால் தனிப்பெரும் சிறப்பு. மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளின் அதிபதியாக அம்மன் ஆட்சி புரிகிறாள். இங்கு நவகிரகம் தோஷம் நீக்கும் என்று ஒன்று ஐதீகமும் உள்ளது. ஆகையால் அனைவரும் வருடத்திற்கு ஒரு முறை சமயபுர மாரியம்மனை நினைத்து வேண்டிக் கொண்டு நமக்கு என்ன வேண்டுதல் வேண்டுமோ அதை உடனே நிவர்த்தி செய்து கொடுப்பவர் சமயபுரத்தாள். ஆகையால் அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.